வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே. பஸ்ல வந்தீங்களா இல்ல நீங்க ரயிலில வந்தீங்களா? பஸ்ல தான் வந்தீங்களா இல்ல நீங்க ரயிலில தான் வந்தீங்களா?
நாராயணா என்னும் பாராயணோ, நாராயணா என்னும் பாராயணோ யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் நாராயணா. என்ன கூட்ட மாதிரி இருந்தா ஆளை காணாமே. மாமி மாமி,
சொல்றாம்பி, என்ன வாய் இப்படி போகுது?
உங்களை
ஏண்டா நோக்கு வாய் இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு?
பார்த்தோன்னு பொழந்துடுத்து மாமி.
எதுக்கு என்னது அசோசியம் பேசாதே.
வாய் நன்னா இருக்கலா? நான் அசிங்கமா பேச மாட்டேன்.
சரி, நன்னா இருக்கேன்டா.
நன்னா இருக்கேலா? மாமா ஆத்துல இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, வெளிநாடு போயிருக்காரு, கோவில்ல.
அப்போ மணி அடிக்க ஆள் இல்லை. பார்த்தீங்களா டங்குன்னு அடிக்குது பார்த்தீங்களா?
அதுக்கு தான் ஹரிசார் வந்திருக்காரு.
ஒரு ஹரியனை டங்குன்னு அடிச்சு இப்படி கிடுகிடுங்கிறார் பார்த்தீங்களா?
அசோசியம் பேசாதே.
அங்கே கூட அடிக்குது, டும்முன்னு அடிக்குது. அங்கே டும்முன்னு அடிக்குது, இங்கே டங்குன்னு அடிக்குது.
இப்ப என்ன சொல்ல வந்தேள்? இப்ப என்ன சொல்ல வந்தேள்?
பத்தாவதுக்கு எங்கள் மாசு மச்சான் பிடர்னு அடிக்கிறாரு.
சரியில்லை, நம்ம லைவ்
இருக்கட்டும் இருக்கட்டும் விடுங்க. நன்னா இருக்கேலா?
நன்னா இருக்கேன்டா.
ஏ அப்படியே இருக்கியா? ஏ அப்படியே இருக்கியா?
ஆ எனக்கு அப்படிதான் மாமி போகும்.
ஏன் உனக்கு வாய்ப்பெல்லாம் போகுது? எதுக்கு ஊட்டி பஸ்ல வந்தேளா இல்ல ரயிலில வந்தேளான்னு கேட்டேன்.
வந்த உடனே நம்ம கேட்டேன், என்ன கேட்டேன்? பஸ்ஸும் கிடைக்கல, எனக்கு ரயிலும் கிடைக்கல.
வேற என்ன கிடைச்சது?
ஒரு சிறப்பு வாகனம் ஒன்று கிடைச்சது.
அது என்ன வாகனம்?
இந்த அவ்வளவு தூரத்துக்கு வந்துச்சு.
அப்புறம் எல்லாரையும் பார்த்தா காண்டம் இருக்க மாதிரி இருந்திருக்கு, மிரண்டு போயிருக்குண்டா தம்பி.
எங்க சொந்த பந்தம் பார்த்தோம்னா அப்படி மிரண்டு நின்று போ.
ஆமாடா தம்பி.
பஸ்ஸுலையும் வரல மாமி,
சரி,
நரையிலையும் வரல மாமி.
வேற எதுல வந்தேள் சொல்றாம்பி?
மாமி மாமா வேற வெளிநாடு போயிட்டா, மணி அடிக்க ஆள் இல்லை.
ஆமாண்டா, கோவில்லடா.
பஸ்லையும் வரல மாமி, ரயில்லையும் வரல மாமி. பஸ்லையும் வரல மாமி, ரயில்லையும் வரல மாமி. மாமி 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 கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி, கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி.
சொல்றாம்பி. ஆமோ, முச்சா பாக்க வைக்கட்டுமா, ரோஜா பாக்க வைக்கட்டுமா,
ஆஹா ஓஹோ.
ஆத்து தண்ணி வைக்கட்டுமா, ஊத்து தண்ணி வைக்கட்டுமா, ஆத்து தண்ணி வைக்கட்டுமா, ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க
எப்படி எப்படி
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி நேக்கு, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி. ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி நேக்கு, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி.
வேற என்ன தண்ணி உங்களுக்கு வேணும்?
இந்த ஆத்து தண்ணி, ஊத்து தண்ணி, கொலா தண்ணி No no.
இதெல்லாம் குடிக்க மாட்டேன். சரி,
அதுவும் போன்விட்டா கொக்கோ கோலா ஸ்லைஸ் அதுன்னு என்னன்னு சொல்லுவான்.
அது குடிச்சுதான் இப்படி ஆயிடுச்சோ?
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது. வேற என்ன பிடிக்கும்?
எப்போதுமே நான் சிம்பிளா எதிர்பார்க்குறேன்.
என்னது? என்ன காத்து மட்டும்தான் வருது தம்பி?
ஆஹா,
இப்படி ஒரு தண்ணி இருக்கா எங்கேயாவது?
ஐயோ சத்தம் மட்டும் தானே வந்துச்சு.
ரமேஷுக்கு தான் தெரியும்.
ஆ போயிடுத்து போல இருக்கே.
சரியில்லையே சவுண்டே. போயிடுச்சா?
பைப்பு தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு பம்பு செட்டு போதும் மாமி. பைப்பு தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு பம்பு செட்டு போதும் மாமி.
ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா, திராட்சை பழம் வைக்கட்டுமா?
ஆஹா ஓஹோ
ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா, திராட்சை பழம் வைக்கட்டுமா? ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா, திராட்சை பழம் வைக்கட்டுமா? இப்படிலாம் நான் பாடும்போது இப்படிலாம் வாயில வைக்காதே, நல்லா இல்லை. சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் அண்ணன் பெத்த அழகு திருமகனே.
எப்படி எப்படி ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, திராட்சை பழம் வேண்டாம் மாமி, ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி. எங்க என்ன தப்பிலக்காரருக்கு மைக் கொடுங்கப்பா, படாது. நல்லா இருக்கலா?
நல்லா இருக்கு மாப்பிள்ள.
என்ன நம்ம முட்டிக்கால் போட்டு உட்காந்துருக்கீங்க, என்ன விஷயம்?
ஆமாம் மாப்பிள்ள, முழங்கால் வலிதான்.
முழங்கால் வலியா?
மருந்து இருக்கா?
அது அடுத்த தடவை.
சரி சரி சரி, கேளுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம்.
நல்லா நீங்கள் கேட்குற.
நீங்கள் இந்த போட்டு தானே வரீங்க?
ஆமாம், நீ எந்த பக்கம்?
இந்த போட்டு இருந்து தேனி போட்டு போயிருக்கீங்களா?
ஆமாம், அது அங்கே மேற்க இருந்தே வர்றேன்.
அப்படி சொல்லுங்க.
ஆ
அங்க பாருங்க, திராட்சை பழம் பெருசு பெருசா தொங்கும்.
ஆமாம். ஆ
அதுல வந்து உங்களுக்கு கருப்பு திராட்சை பிடிக்குமா, பச்சை திராட்சை பிடிக்குமா?
எனக்கு
எனக்குன்னு சொல்லிட்டு ஏன்டா அங்க பாக்குற?
இருந்தாலும் ரெண்டா பட்சமாக இருக்கு.
உனக்கு ரெண்டா பட்சமா?
அதனால கருப்பு திராட்சை தான் பிடிக்கும்.
அதுக்குதான் இடிக்க இடிக்க அலையறியா? ரெண்டா பட்சமா கருப்பு?
ஆமாம்.
கொட்டை உள்ளதா கொட்டை இல்லாததா?
யாருக்கு?
திராட்சையில.
ஓ, அப்படி கேட்குறீங்களா? கொட்டை இல்லை,
கொட்டை தெரியும் தெரியும், கொட்டை இல்லை, அவிஞ்சு போச்சு. போட்டு போட்டு.
இல்லாதது அப்படின்னு. ஆ ஆ
சரி சரி சரி, இல்லாத வேணும், அவ்வளோதானே. ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, நேக்கு திராட்சை பழம் வேண்டாம் மாமி.
வேற என்ன பழம் வேணும்?
மாம்பழம் மாம்பழம் எனக்கு மாம்பழம், எங்க மாமாவுக்கு பிடிச்ச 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 மாம்பழம் தான் போதும் மாமி. உங்க வீட்டு மாம்பழம் போதும் மாமி, மாம்பழம் தான் போதும் மாமி, உங்க வீட்டு மாம்பழம் போதும் மாமி.
நிஜாம் பாக்கு வைக்கட்டுமா, ரோஜா பாக்கு வைக்கட்டுமா?
தினக்கா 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 தினக்கா.
நிஜாம் பாக்கு வைக்கட்டுமா, ரோஜா பாக்கு வைக்கட்டுமா? நிஜாம் பாக்கு வைக்கட்டுமா, ரோஜா பாக்கு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
எப்படி எப்படி நிஜாம் பாக்கு வேண்டாம் மாமி, பான் பராக்கும் வேண்டாம் மாமி, கொட்டை பாக்கு.
இந்த பாக்கெல்லாம் வேணா, வேற என்ன பாக்கு வேணும் உங்களுக்கு?
இந்த பாருங்க, நிஜாம் பாக்கு, பான் பராக்கு, ரோசா பாக்கு, ராசா பாக்கு, சாந்தி பாக்கு, பாஸ் பாக்கு.
நிஜாம் பாக்கு. சரி, எதுவும் பிடிக்காது.
நோ, இப்போ ஒரு பாக்கு விட்டுருக்காங்களாம்ல, என்ன பாக்கு?
சரி, வேற என்ன பாக்கு பிடிக்கும்? அண்ணி பாக்குடாம்பி, அண்ணி பாக்கு.
தபேல கட்ட கொடுக்குறேன் படா.
ஐயோ
அவர் தான் இன்னைக்கு சப்ஜெக்ட். எங்க தபேலக்காரர
சொல்லுங்க மாப்பிள்ள. நீங்க திரும்ப வர்றீங்கன்னு தெரியும். நான் தானே மச்சான் உங்களுக்கு.
தெரியும்டா. என்னடா ரெண்டு குண்டா வச்சிருக்க?
கீழே பார்த்தீங்களா
கீழே என்னது?
கட்டை?
என்ன கட்டையில போல ஒரே போட்டு வச்சிருக்க?
ஆமாம்,
போடுற இடத்துல போட்டியா இல்லையா?
பதத்து போயிரும்ல. ஆ
சரி சரி, எனக்கு ஒரு சந்தேகம் மச்சான்.
நல்லா கேளுங்க மாப்பிள்ள. ஆ
மாமி பார்த்தீங்கன்னா அண்ணின்னு சொன்னான்.
ஆமாம்,
அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு சொல்லுவா?
அண்ணன் முன்னாடி அண்ணன் தான் அண்ணன் தான் சொல்லுவான், அண்ணன் தான் சொல்லுவான்.
ஏன்டா அண்ணன் பொண்டாட்டிய? அப்போ பங்காளி பொண்டாட்டிய பண்ணினா சொல்ல முடியும்? நம்ம சுப்பிரமணியம் பொண்டாட்டிய சும்மா சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. நீங்கள் என்ன எந்த இதில் வர்றீங்க? ஓ, அதில் வர்றீங்களா?
அதில் தான் வரேன்.
வாங்க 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 வாங்க.
எதில்?
ரேமிங்கில் ராமிங்கில் வர்றீங்க.
ரேமிங்கிற ராமிங்க. விக்கல் வந்தா என்ன பண்ணுவீங்க?
விக்கல் வந்தால் விற்கும்
அப்ப நக்கல் வந்தா நக்குவீங்களா?
மாப்பிள்ள.
நீங்க கிளம்பிட்டீங்களா அப்ப? சரி, காமெடி டபுள் மீனிங் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
மனப்பாடம் ஆயிடுச்சு.
இதோட நிப்பாட்டி அடுத்ததுக்கு போயிடுவான்.
சரி மாப்பிள்ள.
நிஜாம் பாக்கு வேண்டாம் மாமி, நேக்கு பான் பராக்கு வேண்டாம் மாமி, கொட்டை பாக்கு கொழுந்து பத்தல் கொட்டை பாக்கு போதும் மாமி, உங்க வீட்டு கொட்டை பாக்கு போதும் மாமி, கொட்டை பாக்கு போதும் மாமி, உங்க வீட்டு கொட்டை பாக்கு போதும் மாமி.
சரி.
நீங்கள்
அடே அம்பி, நானும் வந்தத்துல இருந்து அது வேணுமா இது வேணுமா இது வேணுமா அதுமான்னு கேட்டு கேட்டு எனக்கு அழுத்து போச்சுடா அம்பி.
எதுவுமே வேணாம்னு உங்களே சுத்தி சுத்தி வரணும் எதுக்கு?
எதுக்குடா அம்பி சுத்தி சுத்தி வர்ற?
உள்ள ரெண்டு வச்சிருக்கேன் நம்மள ஜில் ஜில் ரமாமணி.
ஆமா ரமாமணிகள், நீங்க பாத்துட்டு வரீங்களோ?
எங்க அலைங்க பார்ப்போம், போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
போங்கோ. சின்ன பொண்ண அழைக்கட்டுமா பெரிய பொண்ண அழைக்கட்டுமா? சின்ன பொண்ண அழைக்கட்டுமா பெரிய பொண்ண அழைக்கட்டுமா? சின்ன பொண்ண அழைக்கட்டுமா பெரிய பொண்ண அழைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே சொல்லுங்க மருமகனே.
நாராயணா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்த ரமணா ஹரி ஹரி கோவிந்த ரமணா.
அம்பி என்னடா அம்பி இப்படி சிரிச்சுட்டு வர்றே? தப்பா ஏதாவது? ஐயே சீ, என்னடா அம்பி இது?
என்ன நாத்தடிக்குதுன்னு அப்பதான் தெரியுது.
டேய் அடே அம்பி, இது யாருடைய
அப்படியே அப்பா மூச்சு வாங்குது. உள்ள போனா உங்க பெரிய பொண்ணை பார்த்தேன், மாட்டிட்டா.
போனீங்க? அழகா இருந்திருப்பாளே, குல்லு குல்லு அழகா இருந்திருப்பா.
மாட்டிட்டா மாமி.
சிச்சு உமாம் சொல்றான் அம்பி.
உள்ள போனா உங்க பெரிய பொண்ணு பார்த்தேன்,
போனீங்க, பார்த்தேன். இப்பெல்லாம் அவருக்கு வாய் கிடையாது, பன்னி டிக்கி மாதிரிலாம் கிடையாது, பன்னி டிக்கி மாதிரி கிடையாதுன்ட்டு
பண்ணி சுத்தி மாட்டியா? சரி சரி.
அப்படியே இருக்கியா?
இப்படியா இருந்துச்சு.
அப்படியே இருக்கு.
நீ சரி கம்முன்னு அடிச்சு போடுவேன் உன்னை.
நாம அடிச்சு விடுவாரு.
ஐயோ கேப்பல.
சரி அதை விட்டுங்கோ. சின்ன பொண்ணை பார்த்தேடா, நல்லா அழகா நம்ம சண்முகம் மாதிரி இருந்திருப்பாளே.
பார்த்தனே, மூக்கு முழியுமா குத்தும் குலையுமா.
ம் ம் இப்படி நாய் டிக்கி மாதிரிலாம் இருந்திருக்க மாட்டா.
நேற்று ரெண்டு பொண்ணுமே பிடிக்கல மாமி, முடிவு பண்ணிட்டேன்.
சரி பண்ணிட்டீங்க.
மாமா வேற வெளிநாடு போயிட்டார், மணிடிக்கு வேற ஆள் இல்லை கோயில்ல.
ஆமா கோவில்ல. ஆமா
சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
போலாம் அம்பி. வேற எந்த பொண்ணுடா அம்பி வேணும்?
நிலா காயுது நிலா காயுது, நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது, காமன் விடும் பானம் தூக்க வல்ல மாமி தூக்க வல்ல மாமி. ஏண்டா இவ்வளோ நேரம் சத்தம் இல்லாமல் அங்கே தானே உட்காந்துருந்தப்ப திடீர்னு முன்னாடி வந்து உட்காந்துருக்க.
அடுத்த வரியா பாடுறா.
ஏன் செல்ஃபி எடுக்க போறீங்களா? உட்காந்து எடுத்தால் தான் கரெக்டாக இருக்குமோ? உள்ளே இருக்கிறதெல்லாம் தெரியுதேடா. அதான்டா கவட்டையை விரிச்சுக்கிட்டு போய் செல்ஃபி எடுக்கிறீங்க. சரி அடிச்சு போடாத பாடுறேன். தூக்க வல்ல மாமி தூக்கம் எடுத்தா போட்டோ எடுத்தா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் தானே எடுக்கணும். என்ன அந்த அம்மா மட்டும் இப்படியே பிடிக்கிறீ என்ன? அது ஒரு காரணம் இருக்கா? ஏன்டா அடிச்சு விட போல இருக்கு. ஏப்பா ஏன் ரொம்ப நேரம் வலிக்குதோ? கையில் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறியா, அதனால தாங்க. சரி சரி பாடுறாங்க. எந்த சைடு வாங்க, அவன் சரியில்லை எந்த சைடு வாங்க. அப்படி இல்லைங்க. இப்போ கரெக்டாக எடு. என்ன எடு.
ஆஹா, செல்லு செல்லு வந்து ஃபேமஸ் ஆக போகுது. தூக்கமல்ல மாமி. இருங்க இருங்க, சைலண்ட் சைலண்ட். ஏன்னா தூக்கம் இல்லைன்னா உடனே அப்படியே நெருக்கி போறிய. என்ன கடை மாமி, என்னவா இருக்கும்?
தெரியல தம்பி.
வா அதுல இன்ட்ரெஸ்டா இருக்கிறீங்களா?
வீடியோ வேற.
அடாப்பா, இப்படி இன்ட்ரெஸ்டா இருக்க போயிட்டு. தூக்கமல்ல மாமி, தூக்கி கொஞ்சம் கா.
ஏய், அடிச்சு விட்டு அடிச்சு கோவில்னு பாக்குறேன்.
நீ அடிக்கிறது அப்புறம் இருக்கட்டா தம்பி, இப்போதான் எனக்கு புரியுது. தூக்கம் மாமி தூக்கி, தூக்கம் மாமி தூக்கி கொஞ்சம் காமிங்கன்னா போட்டோ பிடிக்கலாம்.
பின்னாடி போ.
செல்லு எவ்வளோ கெடுத்த? 25,000. செல்லு அவிஞ்சு போயிரும், உன் கண்ணு அவிஞ்சு போயிரும், பரவாயில்லையா? போடா உள்ள, ஐயோ பையன் போடா. சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி, நீங்க வந்தா போதும் மாமி, பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி.
சரி, வேற என்ன கேக்குறேன்?
மாமி.